ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹோம்மேடில் எப்படி ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணணும்னு பார்க்கலாம். இதனால் உங்கள் செம்பட்டை முடி இருந்துச்சுன்னா அது கருகருன்னு வளர்க்குற வளர்கிற அளவுக்கு இந்த ஹேர் ஆயில் ரொம்ப யூஸ் ஆகும். நான் அப்படி எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு இப்போ பார்க்கலாம். நாங்கள் ஹோம்மேடாக செக்கில் ஆட்டின, வீட்டிலையே செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். முந்நூறு எம்எல். நான் ஒரு ஆளுக்கு கணக்கு எடுக்கிறதுனால முந்நூறு எம்எல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை பேரோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் முந்நூறு எம்எல் எடுத்திருக்கேன். வீட்டில் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய். அதுக்கு அதுக்கப்புறம் மருதாணி, கருஞ்சீரகம், வெந்தயம் இதையும் எடுத்து வச்சுக்கிறேன். கருஞ்சீரகம் வந்து கருமையை வளர்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகும். மருதாணி செம்பட்டையை போக்குறதுக்கு யூஸ் ஆகும். அடுத்து செம்பருத்தி, கரிசலாங்கண்ணி, கருவேப்பிலை இதையும் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்கள் ஹேருக்கு ரொம்ப நல்லது. எண்ணெய் லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மருதாணியை கொஞ்சம் போட்டுக்கிறேன். அடுத்து கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் செம்பருத்தி பூவை போட்டுக்கிறேன். கரிசலாங்கண்ணி இலையை போட்டுக்கிறேன். கருஞ்சீரகம் போட்டுக்கிறேன். அடுத்து வெந்தயம். இதெல்லாம் போட்டோடனே நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். ஸ்லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். அப்போ தான் அதோட எசன்ஸ்லாம் உள்ள கை இறங்கும். நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிக்கும். நான் நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டேஜ் வந்தோடனே லைட்டாக எண்ணெயோட கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விடணும்.
நல்லா ஆறினோடனே இந்த மாதிரி கலர் மாறிடுச்சு எண்ணெயோட கலரு. அதை நான் ஒரு பாட்டிலில் எடுத்து, என்கிட்ட ஃபனல் இல்லைனால நான் ஒரு அட்டையை, வேஸ்ட் அட்டையை எடுத்து சுருட்டி ஃபனல் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையும் ஃபில் பண்ணியாச்சு. ஹோம்மேடு ஹேர் ஆயில் இப்படி தாங்க ப்ரிப்பேர் பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம.